ரெண்டையுமே ஆன் பண்ணிவிட்டு
சசிகலா பாடிட்டு
ரெண்டு ஆன் ஆகிட்டா.
ஆயிட்டு.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லை அம்பலம். மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி, மாணிக்க வாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, அகச்சந்தானம் புறச்சந்தானம் உய்யவந்த சந்தானம் திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் போற்றி. இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத்தெரிவு என்ற குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து வகுப்பை தொடங்கலாம். கண்டபத்து நம்ம எஸ்சிபுரத்தில் ஒரு திருவாசக முற்றோதல் இன்னைக்கு சொற்பொழிவு பண்ணோம்.
போட்டுட்டோம்.
அதை வந்து நல்லா பதிகிற மாதிரி நிதானமாக தான் பண்ணோம். ஆனால் பதிகிறதுக்கான ஆட்கள் நம்ம கூட இல்லை. அதனால் அதை நான் திரும்ப பதிஞ்சு தர்றேன், நம்ம யூடியூப்பில் போடணும்.
சரி.
இந்திரியனா ஐம்பொறி. இந்திரியம் என்பது ஐம்பொறி. மயங்கி, மயங்கி என்றால் அறியாமைக்கு உள்ளாகி. அந்தரம், அந்தரம் என்ற சொல்லுக்கு வான்வழியாக பிற உலகுக்கு செல்லுதல். மோட்சத்தை தவிர எங்கே போனாலும் அந்தரம். இதனை அநேக புவனவாசிகளாக என்று பழைய உரை சொல்லுகிறது. அநேக புவனவாசிகளாக. இந்திரியங்களால் நாம் உலக வசப்படுகிறோம். அதனால் மயங்குகிறோம். அதனால் வினைகளை ஈட்டுகிறோம். அது பிறப்புக்கும் பிறந்து இறப்பதற்கும் காரணமாகி விடுகிறது. பிறந்து இறப்பதற்கும் அநேக புவனவாசிகளாவதற்கும் காரணமாகி விடுகிறது. அதைத்தான் இந்திரியம் வயமயங்கி முதல்வர் இறப்பதற்கே காரணமாய் என்றார்.
இறப்பதற்கே காரணம்.
அந்தரம்னா நம்ம என்னென்ன பொருளோ எடுத்துகிட்டு இருந்திருப்போம்.
ம்.
ஆனால் வான்வழியாக வேறு புவனங்களுக்கு செல்லுதல்.
ம்.
அடுத்தது சிந்தைதனை தெளிவித்து பித்தனுக்கு மருந்து கொடுத்து நோய் நீக்கி அறிவையும் மகிழ்ச்சியையும் கொடுப்பது போல இறைவன் மலங்களை நீக்கி அல்லது பாசத்தை நீக்கி சிவப்பேறு கொடுக்கிறார். அதான் சிந்தைதனை தெளிவித்து.
சிவமாக்கி
ஆமா, அந்த வரி ஆண்டன்னா அடிமை கொண்டன் அர்த்தம். அந்தமிலா ஆனந்தம். பிற இன்பங்கள் எல்லாம் ஒரு எல்லை உடையன. ஒரு உணவு நமக்கு பிடித்த உணவுனா சாப்பிடு வரைக்கும் தான் மகிழ்ச்சி. ஒரு பிடித்த சினிமானா ஒரு சில மணி நேரங்கள் மகிழ்ச்சி. ஒரு இயற்கை காட்சிகளை ரசிக்கிறது அப்படின்னு ஒரு 3 நாள் டூர் போட்டோம்னா 3 நாள் மகிழ்ச்சி. என்ன சொல்றீங்க? இப்படி எல்லா இன்பங்களும் எதுல போய் முடிஞ்சிருது? சிற்றின்பமாக முடிஞ்சிருது, சிறிய எல்லை உடைய இன்பம். ஆனால் இறைவன் கொடுக்கிற இன்பம் மட்டும்தான் எதாகுது?
பேரின்பம்.
அதனால அந்தமிலா ஆனந்தம். சிவமாக்கி என்பதை ஆன்மா சிவன் ஆகிறது என்று பொருள் எடுக்கக்கூடாது.
சிவமாம் தன்மை.
சிவமாம் தன்மையை பெறுகிறது என்று பொருள் எடுக்கணும். சிவமாம் தன்மை என்றால் இறைவன் உயிர்களுக்கு எண் குணங்களை உயிர்கள் மேல் பதிப்பான். ஆனால் ஆன்மா அந்த இறைவனுடைய அளவில் இன்பத்தில் அழுந்தி நிற்கும். சிவனைப் போல நாம் தொழில் செய்ய வேண்டும், 5 தொழில் செய்ய வேண்டும் என்றெல்லாம் எது நினைக்காது.
உயிர்
உயிர்
அதுதான் சிவமாக்குது. சிவமாம் தன்மைன்னு முடிச்சிருவாங்க, அது கூட போக மாட்டாங்க. புரியுதா? அதாவது சிவனை போல என்ன செய்யணும்னு இந்த உயிர் ஆசைப்படாது.
அழுந்தொழில் செய்யும் இன்பத்தில்
ஏன்னா இது எதுல அழுந்திரும்? இன்பத்துல அழுந்தினதுனால அதுக்கு அந்த கவனமெல்லாம் போயிடும்.
இதனை திருவருட்பயன்ல ஐந்தொழிலும் ஒரு வெண்பா இருக்கு. திருவருட்பயன்ல கடைசியில 91க்கு பிறகு ஐந்தொழிலும் காரணர்கள் ஆந்தொழிலும் போகம் நுகர் வெந்தொழிலும் மேவார் மிக. அந்த மந்திரத்தை இதில் பொருத்தி படிச்சீங்கன்னா அந்த டவுட் எல்லாம் கிளியர் ஆகும். திருவருட்பயன்ல இருக்கு 90க்கு பிறகு ஐந்தொழிலும் காரணர்கள் ஆந்தொழிலும் போகம் நுகர். அது என்ன அர்த்தம்னா, ஜீவன் முக்தன் பேரின்பத்தை தவிர எதுக்கும் ஆசைப்பட மாட்டான்னு அர்த்தம். நெருப்பால் பழுக்க வைக்கப்படும் இரும்பு என்ன மயமாகிறது?
அருள்மயமாக.
நெருப்பு மயமாகிறது. இரும்பு தானே நெருப்பு மயமாகிறது. அதில் இருக்கிற அழுக்குகளெல்லாம் என்ன செய்யுது? வெளியேறிடும். நீங்கள் இரும்பு பழுக்க வைக்கிற இடத்துக்கு போனீங்கன்னா வெள்ளை வெள்ளையா வெள்ளை வெள்ளையா அந்த வெளியே படிஞ்சிருக்கும், பொறி பொறியாக படிஞ்சிருக்கும். நம்முடைய பொறி சாப்பிட்றோமில்ல, அதில் கடைசியில் நிறையா வேஸ்ட் இருக்கும். அந்த வேஸ்ட் மாதிரி அதிலேயே குத்து குத்தாக இருக்கும். அதெல்லாம் உள்ள இருக்கிற அழுக்கு வெளியே வந்துடும். பழுக்க வச்ச இரும்பு நெருப்பு மயமாகுவது போல நெருப்பை வச்சு இரும்பை பழுக்க வச்சிடலாம். ஆனால் இரும்பை வச்சு எதை பழுக்க வைக்க முடியும்? எதையுமே பழுக்க வைக்க முடியாது. நெருப்பை வச்சு ஒரு பேப்பரை கொளுத்திடலாம். பழுத்த இரும்பு எதை கொளுத்தோம்? ஒன்றையும் கொளுத்தாது. அதை புரிஞ்சுக்கிட்டா போதும். என்ன செய்ய முடியாது? ஐந்தொழில் செய்ய முடியாதுங்கிறத அதுலேருந்து புரிஞ்சுக்கணும். நெருப்பு செய்கிற வேலையை இரும்பு செய்ய முடியாது. அது புரிஞ்சுதுன்னா சிவமாக்கினா என்னதுங்கிறது புரிஞ்சிடும். இப்போ மந்திரம் படிங்க. இவ்வளோ நாளும் பாட்டு இந்த இவ்வளோ நாளும் இந்திரிய வயமயங்கி, இப்போ படிச்சு பாருங்க. இந்திரிய வயம் மயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரையில் வீழ்வேற்கு. இந்திரிய வயம் மயங்கி இறப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரையில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கியனை ஆண்ட அந்தமிலா ஆனந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. அப்படி பாடணும். இதோடைய அதை வேகமாக பாட முடியல பார்த்தீங்களா, எவ்வளோ செய்தி இருக்குது அதுக்குள்ள. அடுத்த மந்திரம் பதிஞ்சிட்டு கிளம்புவோம். வினைப்பிறவி. வினைப்பிறவி. வினைப்பிறவி என்று சொன்ன மாணிக்க வாசகர் வினையை நல்வினை தீவினை என்று பிரிக்கவில்லை.
ஏனென்றால் இரண்டு வினைகளாலும் என்ன வரும்?
பிறவி
பிறவி வரும். சைவ சித்தாந்தங்கள் அழகா இருக்கு பாருங்க. இரண்டு வினைகளாலும் பிறவி வரும்.
இரும்பு கூட தங்க
ஆமா, நல்வினையை தங்கச் சங்கிலி என்றும் தங்க விலங்கு என்றும், தீவினையை இரும்பு விலங்கு என்றும் சித்தாந்திகள் கூறுவார்கள். ரெண்டுமே விலங்கு தான், அரஸ்ட் தான். நீங்கள் ஒரு 1000 பேருக்கு, நீங்கள் டெய்லி 50 பேருக்கு அன்னதானம் போட்டு அதனால ஒரு புண்ணியம் சம்பாதிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கிடுவோமே, இறைவன் உங்களுக்கு ஒரு அடுத்து ஒரு பிறவியை கொடுக்குறாரு. அந்த புண்ணியத்தை அனுபவிக்கிறதுன்னா அப்போ அது பிறவி வருமல்ல.
இன்பத்தை
சைவ சித்தாந்த கொள்கை என்னது? என்ன செய்யக்கூடாது?
பிறவி
பிறக்கக்கூடாது. அதனாலதான் வினை பிறவினர். மேலும் நல்வினையையுமே நாம துன்பம் இல்லாமல் அனுபவிக்க முடியாது. அடுத்த பாயிண்ட், நல்வினையிலையும் ஒரு துன்பம் இருக்கும், நல்வினையிலும் ஒரு துன்பம் இருக்கும். நம்ம சொல்றோம்ல, கெட்ட வினையிலையும் ஒரு நல்லது இருக்கும். கெட்டதுல இது நல்லதுன்னு நினைச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ நம்ம வீட்டில் ரொம்ப கஷ்டப்பட்டு வட்டிக்கு வாங்கி கடன் வாங்கி ஒரு கல்யாணத்தை நடத்துவோம். யாரையும் பகைச்சிடக்கூடாங்கிறதுல கவனமாக இருப்போம். எங்கள் கிராமங்கள்லாம் அந்த கல்யாண நேரங்களில் சொந்தங்களுக்கு துணி எடுக்கிறதுக்கே சில லட்சங்கள் தேவைப்படும். தாய் மாமனுக்கு, கூட பிறந்தவங்களுக்கு. எங்கள் வீட்டிலாம் எல்லா கல்யாணத்துக்கும் எனக்கு பட்டு பட்டு வேஷ்டி பட்டு சட்டை வந்துடும். எல்லா கல்யாணங்களுக்கும் வந்துடும். எங்கள் தங்கச்சி கூட இப்போ கூட எடுத்து கொடுத்துச்சு. திருப்பதியில் வச்சு கல்யாணம் நடத்துனாங்க. 6 தாய் மாமனும் வரிசையாக உட்காந்து அந்த தாய் மாமன் சீர் செஞ்சவர் தான் கல்யாணம் நடந்தது. எல்லாம் செஞ்சு கல்யாணம் முடிஞ்சவர் பாருங்க, ஒரு 10 குடும்பம் பகையாயிரும். நான் போயிருந்தேன் நீ வான்னு கேட்கல. அவங்க வீட்டு வழிக்காரங்களெல்லாம் வந்து ஃபோட்டோ எடுக்க கூப்பிட்டாங்க, என்னையும் கூப்பிடலை, சாப்பிடுங்கன்னு சொல்லலை. இப்படியே ஒரு அடுக்கடுக்கான கம்ப்ளைண்ட் வரும். திருமணம் என்ற ஒரு மகிழ்ச்சி எதில் போய் முடிஞ்சிடும்?
துன்பத்தில்
துன்பத்தில் முடிஞ்சிடும். அதே நீங்கள் வேற மாதிரியும் நடக்கும். யாரோ ஒரு வயசான ஒருத்தர் இறந்துடுறாரு, நம்ம அந்த துக்கம் கேட்க போகிறோம். நம்ம வீட்டில் பையனுக்கு பொண்ணு தேடிட்டு இருக்கிறோம். அங்கே ஒரு குடும்பம் புதுசாக வந்திருக்குது, யாருன்னு கேட்குறோம். பல வருஷமாக விட்டு போன ஒரு பெரிய சொந்தம், ஏன் நம்ம பையனுக்கு இங்கே பொண்ணு எடுக்கக்கூடாதுன்னு யோசிக்கிறோம். இந்த வீடு என்ன வீடாக மாறிடும்.
இன்ப விடான்னு
இப்போ நம்ம கிராமங்களில் என்ன சொல்கிறாங்க? வீட்டில் ஒரு வயசானவங்க இறந்தால் ஒரு நல்லது நடக்கும்னு சொல்கிறாங்கல்ல. ஆனால் மாணிக்கவாசகர் ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டார், வினை பிறவின்ட்டார். ஏன் நல்வினை தீவினைன்னு என்ன செய்யலை, பிரிக்கலை.
பிரிக்கிறது
தனை என்பதற்கு தன்னைன்னு அர்த்தம், தன்னைன்னு பொருள். அது உயிரை அறிதலையும் இறைவனை அறிதலையும் குறிக்கும்.
தனச்சிறிதும் நினையாதே.
ஈரே அறிவு
உயிரை அறிதல் நான் ஏது என்று அறிதலையும் குறிக்கும், நீ சிவம் ஏது என்று அறிதலையும் குறிக்கும்.
சிவமேது
அறியாதே, தனிச்சிறிதும் நினையாது. அதை இறைவன் மேல ஏற்றி பேசும்போது இறைவன் செய்த உதவியை நினையாதுன்னு பொருள் எடுக்கணும். அந்த தனை என்பதை இறைவன் மேல ஏத்தனம்னா என்ன பொருள் எடுக்கணும்? இறைவன் செய்த உதவியை நினைக்காதுன்னு அர்த்தம்.
இறைவன் செய்த கருணையே
தனை சிறிதும் நினையாது தளர்வு எய்தி கிடப்பேனை. தளர்வுனா சோர்வு. இறைவனை நீங்க நினைக்கலன்னா எதை நினைக்க போறீங்க? அருளை நினைக்கலன்னா எதை நினைக்க போறீங்க?
உலகியல்
பொருளை நினைக்க போறீங்க. பொருளை நினைப்பதனுடைய அடுத்த ரிசல்ட்டே தளர்ச்சி தானே. பொருளை நீங்க நினைச்சாலே தளர்ச்சி தான். எதை ஒண்ணுமில்லை. உங்களுக்கு எனக்கு வேண்டிய ஒருத்தர் வந்த வருமானத்தை என்ன செய்யறதுன்னு தெரியாம அதையே நினைச்சு நினைச்சு நரம்பு பிடிச்சு செத்துட்டார். மூளை நரம்பு பிடிச்சு இறந்துட்டார். டெய்லி லட்சக்கணக்கில் வருமானம் தான். சாதாரண குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தருக்கு டெய்லி லட்சக்கணக்கில் வருமானம். அதை வட்டி கொடுறதா, சொத்துக்கு வாடகை கொடுறதா, பேங்க்ல போடுறதா, இப்படியே யோசித்து யோசித்து மனைவி பிள்ளைகள்லாம் சண்டை போட்டு குடும்பத்தில் சண்டையாகி மூளை நரம்பு வெடிச்சு செத்துட்டார். இல்லைனாலும் வேதனை தான், இருந்தாலும் வேதனை தான்.
இருந்தாலும் எங்கள் பங்காளி வீட்டில் ஒரு பாட்டி, எங்கள் அப்பா வீட்டு பங்காளி வீட்டில் ஒரு பாட்டிங்க ஹாஸ்பிட்டல் போயிருக்கிறாங்க ஐயா.
இதே நடந்திருக்கும், இதே நடக்கும்.
போயிட்டு வந்து பணம் வாங்குறதுக்கு ஆட்டோவில் போயிருக்கிறாங்க.
ஆமா,
வந்து பணம் வாங்கும்போது பர்ஸை தொலையாம பர்ஸு காணோங்களாமா.
அந்த அதிர்ச்சியிலே மூளை நரம்பு வெடிச்சிடும்.
அப்புறம் திரும்ப அந்த ஆட்டோவிலேயே போய் அங்கே வரக்குள்ள வாட்ச்மேன் எடுத்து வச்சுட்டாங்க. நிறைய பணம் வச்சிருப்பாங்க அது. அப்புறம் அந்த கிடைக்குமா இல்லையான்னு அந்த அதிர்ச்சியில் ஆட்டோவிலேயே இறந்துட்டாங்க.
அந்த அதிர்ச்சியிலே செத்துட்டார்.
அப்புறம் அங்கே போய் ஆட்டோக்கார கூப்பிடும்போது எந்திரிக்கலைங்களா, ஐசியூ கொண்டு போய் இறந்துட்டாங்க.
பார்த்தீங்களா? இறந்துட்டார். பார்த்தீங்களா? அதாவது இறை நீங்க பொருள் உலகத்தை நினைச்சாலே தளர்ச்சி தான். அதான் தளர்வீதி கிடப்பேனை இணைப்பெரிதும் ஆட்கொண்டு இன்னும் அடுத்தது இணையிலி. இணையிலி என்ற சொல்லுக்கு வினையை நீக்குவதிலும் பிறவாமை தருவதிலும் அனுபவம் தருவதிலும் சிவனுக்கு யாரும் இணை கிடையாது. பேரின்ப அனுபவம், அனுபவம்னா பேரின்ப அனுபவம். பேரின்ப அனுபவம் தருவதிலும் சிவனுக்கு யாரும் இணை, அதான் இணையிலி. அனைத்துலகும் என்பதற்கு பொருள் சித்தாந்தத்தில் விராட் புருஷன் ஒரு வார்த்தை இருக்குது. விராட் புருஷன். விராட் புருஷன்னா என்ன அர்த்தம்னா, உலகத்தையே இறைவனுக்கு உடம்பா பார்க்கிறது.
ம்.
விராட் புருஷன்னா என்ன பொருள்?
உலகத்தை.
உலகத்தையே இறைவனுக்கு உடம்பாக பார்க்கிறது. உண்மை நெறி விளக்கத்தில் ஒரு மந்திரம் இந்த விராட் புருஷன் மந்திரம் இருக்கு. 6 மந்திரம் தான். முகம்னு ஒரு மந்திரத்தில் வரும்போது பாருங்க, 5வது மந்திரம் நினைக்கிறேன், அதில் விராட் புருஷன் கோட்பாடு தான்.
விராட் புருஷனுக்கு என்னங்க யோசனை?
பிரபஞ்சத்தை இறைவனுடைய உடம்பாக பார்ப்பது.
பாருங்க.
சிவனுக்கு இதயம் தில்லை,
ம்.
இதான் உடம்பா பார்க்கிறது தில்லை. தில்லை பிரபஞ்சத்தினுடைய மையப்பகுதி.
சிவனுக்கு
தில்லை பிரபஞ்சத்தினுடைய மையப்பகுதி. இந்த மையப்பகுதியோ அல்லது தில்லை கோயிலோ வேற எந்த உலகத்திலையும் இல்லை, வேற எந்த உலகத்திலும் இல்லை. இப்போ நாம் கைலாயம்னு ஒன்று இருக்குது.
ம்.
இவங்களே சும்மா ஒரு 6 அடி உயரத்தில் இருக்கிற மலையை கூட தென் கைலாயம் வட கைலாயம்னு இவங்களா ஒரு பேர் வச்சுக்கிறாங்க.
ம்.
நம்ம ஊருக்கு தெற்க கூட ஒரு மலையை தென் கைலாயங்கிறாங்க. இவங்களா ஒரு பேரை வச்சுக்கிடுறாங்க. அதுக்காக அது எதாயிராது.
தென்
தென் கைலாயம்.
எனக்கு
கைலாயநாதர்
கைலாயம் எத்தனை தான்?
ஒன்று
ஒண்ணுதான்.
ஒன்று தான். தாடி வச்சவங்கெல்லாம் தொப்பி வச்சவர்களெல்லாம் எம்ஜிஆர் ஆக முடியாது, தாடி வச்சவங்கெல்லாம் தாகூர் ஆக முடியாது.
ஆமா.
அது மாதிரி தான். என்னதான் இந்திரனே அவங்க அவங்க ஊரில் ஒரு சிதம்பரம் நடராஜர் கோயில் மாதிரி கோயிலையே கட்டினாலும் எதற்கு ஈடாகாது?
ம்.
தில்லைக்கு
ஏன்னா கோயில் வேற, கோயில் இருக்கிற இடம் வேற. உலகத்தின் என்ன பகுதியாக இருக்கணும்? விராட் புருஷனுக்கு இதயமாக இருக்கணும்.
மையப்பகுதி
ஓ.
அதனால் இவங்க என்ன செய்கிறாங்களாம், இந்த கோயிலை விட்டால் வேற கோயிலே இல்லைன்னு எங்கே வந்து கும்பிடுறாங்களாம்? தில்லையில் வந்து கும்பிடுறாங்க. அதான் அனைத்துலகும் தொழுந்தில்லை அம்பலத்தே கண்டேன்.
தில்லையில வந்து. ஆ.
கண்டேன் என்பதற்கு 2 பொருள். ஒன்று, நடராஜர் திருமேனியை கண்டேன். இப்போ உதாரணமாக மந்திரம் 1ல ஆனந்தம்னு சொல்றார்ல, அப்போ ஆனந்தத்தை கண்டாரா நடராஜரை கண்டாரா?
ஆமாங்க.
2 பொருளும் எடுக்கணும்.
சரிங்க.
நடராஜரையே மாணிக்கவாசகர் ஆனந்தம்ட்டார்.
ம்.
நடராஜரே என்ன வடிவமாக இருக்கிறார்னு அர்த்தம், ஆனந்த வடிவமாக இருக்கிறார்.
ஆனந்தவன்.
எனவே ஆனந்தத்தை பார்த்தேன் என்பது நடராஜரை பார்த்தேன் என்ற பொருள்ல வரும்.
ஆனந்த தாண்டவ நடராஜன்.
ஆமா,
நடராஜர் திருமேனியை கண்டு
திருமேனியை நம்ம திருமேனியை பார்த்தார்னு பொருள் எடுக்கணும்.
சரி.
திருமேனியையே எதாக பார்த்தார்?
ஆனந்தமயம்.
ஆனந்தமாக பார்த்தார். திருமேனியே என்ன மயம்?
அருள்மயம்.
ஆனந்தமயம்.
அதான்
ம்.
இதை நான் 1 மணி நேரத்தில் அங்கே பேசினேன், கட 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 கடன்னு.
சரி.
அது உங்களுக்கு நம்ம ரெண்டு ரெண்டு மந்திரமாக படிக்கலாம். இது உங்களுக்கு எடுக்கிறதுல எனக்கு ரெண்டு லாபம். ஒன்று, பாடம் எடுத்தீங்கன்னு யாரும் பஞ்சாயத்துக்கு வர மாட்டாங்க. இது என்ன கிடையாது, ரெகுலர் பாடம் கிடையாது. உங்களுக்கும் பாடத்துக்கு வகுப்புக்கு வர்றதுக்கு ஒரு ஆர்வம் இல்லாமல் போயிடும். டெய்லி வந்து வந்து 2 தேவாரத்தை பதிஞ்சிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு ஆர்வம் இல்லாமல் போயிடும்.
இல்லை, அந்த ரெண்டு தேவாரம் தெரியறதில்லைங்க ஐயா.
ஆமாம்,
அதையும் தெரிஞ்சுக்கிறோம் ஐயா.
அந்த ரெண்டு தேவாரம் தெரியறதில்ல.
ஆமாம், தெரிஞ்சுக்கிடுறோம். அதனால் இது நான் இன்னும் 4 நாளைக்கு வர இந்த பாடம்.
அந்த திருவாசகம் தான் 2 நாள் வரலைங்க.
ஆமாம், என்று இந்த பாடப்பகுதி நிறைவு செய்வோம். இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம் குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளை எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொடு மாரது கேட்போ எம்பெருமான் பள்ளி எழுந்த நாடை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம. கிடைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி வெற்றிவேல் முருகனுக்கு கரோகரா, அண்ணாமலையார் கரோகரா. சிவாய நம, சிவாய நம. போகலாம், வகுப்பு நிறைவு. இதெல்லாம் எடுத்து போட்டு வாங்க. 2 பேருமே அனுப்பியிருக்க யாருக்கு?
சரி.
ஆமாம், அவங்க ரெக்கார்டிங் பார்த்து அவங்க எடுத்துடுவாங்க.